Welcome to thaalaispecial. இன்றைக்கி தாலை ஸ்பெஷலாக நோன்பு பெருநாள் ரெசிபிஸ் தான் பார்க்க போகிறோம். நோன்பு பெருநாளில் நான் காலையில் என்னெல்லாம் ரெசிபி செஞ்சேன் அப்படின்றத ஒரு விலாகாக என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன். ஏன்னா வந்து ரொம்ப பிஸியாக இருப்போம் இல்லையா, அதனால் என்னால் முடிஞ்ச அளவுக்கு எடுத்திருக்கேன்னு சொல்கிறேன். இப்போ காலையில் எழுந்திரிச்சதுமே ஃபஸ்ட் வேலையாக தொழுதுட்டு அதுக்கப்புறம் வந்து கிச்சனுக்கு வந்தாச்சு. வந்து தேங்காய் பாலில் தான் நம்ம சில ரெசிபிஸ்லாம் செய்யணும். அதுக்காக ஃபஸ்ட்டு வேலையாக தேங்காய் பால் எடுத்து வச்சிடலான்னா தேங்காய்லாம் உடச்சி வச்சுட்ருக்கேன். இந்த தேங்காய் அரைச்சி பால் எடுக்க பால் எடுக்கிற இந்த வேலையை வந்து நம்ம ஃபஸ்ட்டு வேலையாக முடிச்சு வச்சிட்டோம்னா பெரிய வேலை நமக்கு முடிஞ்ச மாதிரி. அதனால தான் எந்திரிச்சு ஃபஸ்ட்டு டீ கூட போடாமல் ஃபஸ்ட் நான் இந்த வேலையை பார்த்துட்ருக்கேன். நான் இப்போ இருக்கிறது சென்னையாக இருந்தாலுமே எப்போ பெருநாள், நோன்பு பெருநாளாக இருக்கட்டும், ஹஜ்ஜு பெருநாளாக இருக்கட்டும், எதுவாக இருந்தாலுமே எங்கள் ஊரில் நாங்கள் இருக்கும்போது என்ன செய்வோமோ அதே தான் நாங்களும் அதே விடாமல் அப்படியே ஃபாலோ பண்ணிகிட்ருக்கேன். எங்கள் ஊரில் நாங்கள் என்ன பண்ணுவோம்னா கோழி ஆப்பம், வட்டலாப்பம், அப்புறம் வந்து கறி குழம்பு, இதெல்லாம் தான் நாங்கள் காலையில் செய்கிற ரெசிபியாக இருக்கும். கூடவே இடியாப்பமும் செய்வாங்க, ஒரு பாயாசம் செய்வாங்க. இப்போ நாங்கள் மூணு பேருன்றனால இந்த பாயாசம்லாம் கட் பண்ணியாச்சு. எங்கள் வீட்டில் ரொம்ப ஸ்வீட் சாப்பிட மாட்டாங்க, அதனால் இப்போ கடகடன்னு என்ன பண்ணுறேன்னா வட்டலாப்பத்துக்கு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். வட்டலாப்பம் வந்து பத்து முட்டை எடுத்திருக்கேன். பத்து முட்டைக்கு வந்து அளவு வந்து எனக்கு இந்த ஒரு கைப்பிடி அளவு போடுவேன். ஒரு முட்டைக்கு ஒரு கைப்பிடி அளவுன்னு சொல்லி பத்து முட்டைக்கு பத்து கைப்பிடி அளவுக்கு சர்க்கரை போட்டுப்பேன். இதில் கொஞ்சம் ஒரு பிஞ்ச் அளவுக்கு உப்பு, அப்புறம் ஏலக்காய் தூள் எதுவுமே சேர்த்துக்கிட்டு நம்ம நல்லா கலந்து இனிப்பு நான் வந்து நல்லா எடுத்து கொடுக்கறதுக்காக தான் இந்த உப்பு சேர்க்குறது. ஏலக்காய் தூள் வந்து இந்த முட்டை வெடுக்கெல்லாம் இருக்கக்கூடாதுன்றதுக்காக ஏலக்காய் தூள் சேர்த்துக்கிறோம். இதெல்லாம் சேர்த்து நல்லா பீட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் என்ன ஒயிட்டாக இருக்குன்னு நினைக்காதீங்க. இடியாப்ப மாவு வந்து பவுட்ரு பண்ணியிருந்தேன். இடியாப்ப மாவை அந்த பாத்திரத்தில் கொட்டிட்டு இப்போ அதே மிக்சி ஜாரில் வந்து இந்த நம்ம பீட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, முட்டை, ஏலக்காய் தூள், உப்பு, சர்க்கரை இதெல்லாம் வந்து ஒரு தடவை மிக்சியில் போட்டு நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துகிட்டு அதை வடிகட்டி எடுத்துக்கலாம். எந்த பாத்திரத்தில் நம்ம வட்டலப்பம் வந்து வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தில் நம்ம சேர்த்துக்கிட்டு பத்து முட்டைக்கு ஒரு தேங்காவை தண்ணி ஊற்றாமல் அரைச்சி பால் எடுத்து வச்சுருக்கேன். அதையும் நம்ம இது கூட சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். முட்டையும் பாலும் நல்லா கலந்துடணும். அதுக்கப்புறம் அதுக்கு மேலே வந்து நான் முந்திரி அதை சேர்த்துருக்கேன், இப்போ திருவி போட்டிருக்கேன். இதையும் வந்து நல்லா கலந்து விட்டுறலாம், எல்லா இடத்துலையும் படுற மாதிரி. இல்லைன்னா ஒரே இடத்துலையே நின்றோம் எல்லா முந்திரியும். கலந்துட்டு நம்ம குக்கரில் வந்து தண்ணி வச்சிடலாம். தண்ணி சூடாக்கிட்டு இருக்குது. இப்போ குக்கர் உள்ளே வந்து தண்ணி ஊற்றிட்டு இதில் ஒரு ஸ்டாண்டை போட்டு நம்ம வட்டலப்ப பாத்திரத்தை அப்படியே இறக்கிடலாம். இந்த மாதிரி வைக்கிறதுனால தான் இந்த ரெசிபி பேர் வந்து வட்டலாப்பம். இது பேர் வண்டு கட்டுற முறைன்னு சொல்லுவாங்க. இந்த மாதிரி தண்ணி வச்சு வேக வைக்கிறனால இது பேர் வட்டலாப்பம்.
அகலமான பாத்திரத்தில் வட்டலப்பம் ஊற்றி வச்சுருக்கனால எனக்கு ஆறு விசில்லே வந்து எனக்கு வட்டலப்பம் ரெடி ஆயிடுச்சு. நாலு விசிலில் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். அப்போ வந்து வேகாத மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் திரும்ப ஒரு ரெண்டு விசில் வச்சேன், செமையாக வெந்துருச்சு. இதுக்கப்புறம் தான் நான் என்ன பண்ணேன்னா டீ போட போயிருக்கேன். சரி டீயை போட்டுட்டு நம்ம வந்து அடுத்த வேலையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இடியாப்பத்துக்கும் வந்து வெந்நி கொதிக்க வச்சுருக்கேன். அதை சிம்மில் வச்சுட்டு டீயை ஃபஸ்ட்டு குடிச்சிட்டு வந்துடலாம், அப்போ தான் அடுத்த வேலையெல்லாம் நம்மளுக்கு தெம்பாக பார்க்க முடியும் அப்படின்னு சொல்லிட்டு டீயை குடிச்சிடலான்னு எங்கள் வீட்டுக்காரங்களும் போயிட்டு மட்டன் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வாங்கிட்டு வந்த கையோடு அப்படியே எனக்கு வடையும் வாங்கிட்டு வந்தாங்க. சரி டீயும் வடையும் காலையில் குடிச்சிடலான்னு சொல்லிட்டு குடிச்சிட்ருக்கோம். டீ குடித்ததுக்கப்புறம் வந்து இது வெந்துருச்சான்னு மர வந்து திரும்ப செக் பண்ணேன். செம்மையாக வெந்திருந்தது. டேஸ்ட்டும் அல்டிமேட்டாக இருந்தது. மேலே வந்து நெய் ஊற்றிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான், இது உங்களுக்கு டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் வேணும்னா ஊற்றிக்கலாம், இல்லைன்னா வேண்டாம். நான் லைட்டாக தான் ஊற்றிருக்கேன். தண்ணியும் ஒரு பக்கம் நல்லா கொதிச்சிருச்சு. அதுக்கப்புறம் இடியாப்பம் மாவும் குழச்சிட்டேன். இந்த இடியாப்பம் ரெசிபி வந்து நான் எப்படி பண்ணேன் அப்படின்றது உங்களுக்கு நம்ம சேனலில் ஆல்ரெடி இருக்குது. லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். எங்கள் ஊரில் இருந்த வரைக்கும் பெருநாள் அப்படின்னா இடியாப்பம், கோழியப்பம், வட்டலப்பம், அது கூட வந்து ஒரு பாயாசம் செய்வாங்க. அப்புறம் வந்து வெங்காய பணியாரம்னு ஒன்று செய்வாங்க. இதெல்லாம் செஞ்சு வச்சுட்டு எல்லார் வீட்டுக்கும் கொண்டு போய் கொடுத்துட்டு வர சொல்லுவாங்க. அப்படி கொடுத்துட்டு வரும்போது என்ன கொடுக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் வந்து பத்து ரூபா தருவாங்கள்ல, அது ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். அதுக்காகவே சாதாரணமாக வேலை சொன்னால் போக மாட்டோம். ஆனால் அந்த பத்து ரூபா தருவாங்க அப்படின்றதுக்காக எத்தனை தடவை சொன்னாலும் எத்தனை வீட்டுக்குனாலும் போயிட்டு வந்துடுவோம் அந்த பத்து ரூபா கலெக்ஷன் பண்ணுறதுக்காக. அது வந்து பெருநாள் காசுன்னு சொல்லி கொடுப்பாங்க. ரொம்பவே சந்தோஷமாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா கோழியாப்பத்துக்கு வந்து மாவு கரைச்சிட்ருக்கேன். இதுக்கு வந்து ரெண்டு டம்ளர் வந்து அரிசி மாவு, வறுத்து அரைச்ச அரிசி மாவு எடுத்திருக்கேன். இது கூட ஒரு முட்டை, தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிட்டு இதில் வந்து தேங்காய் பால் சேர்த்து நம்ம வந்து ஊற வச்சு அதுக்கப்புறம் மிக்சி ஜாரில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கணும். அப்போ தான் வந்து அந்த நல்லா சாஃப்டாக வரும். யூடியூப்பில் வந்து நீர் தோசைன்னு சொல்லிட்டு இந்த ரெசிபி போடுவாங்க எல்லாருமே. ஆனால் எங்கள் ஊரில் இதை வந்து கோழி ஆப்பம்னு சொல்கிறாங்க. ஏன் அப்படி சொல்கிறாங்கன்றது எனக்கு தெரியல. இதுக்கு என்ன பேர் காரணம் அப்படின்றதும் எனக்கு தெரியல. இதை வந்து மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். அப்போ தான் வந்து நமக்கு நல்லா சாஃப்டாக வரும். தோசைக்கு மாவு கரைக்கிறோம் இல்லையா, அதை விட வாட்டரியாக தான் நம்ம வந்து இந்த மாவு ரெடி பண்ணணும். அப்போ தான் வந்து ரொம்ப சாஃப்டாக தின்னாக பேப்பர் மாதிரி இருக்கும் இந்த ரெசிபி. ரொம்பவே சூப்பராக இருக்கும். குழந்தைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இதில் டேஸ்ட் என்னென்னா அந்த வறுத்தரைச்ச இடியாப்ப மாவில் தேங்காய் பால் சேர்க்குறனால அந்த மாவு வந்து நல்ல தேங்காய் பாலோட டேஸ்ட்டை இழுத்துக்கும். அப்போது ரொம்பவே டேஸ்ட்டாக சூப்பராக வரும். கொள்ளைப்பமும் ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது வந்து ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு அப்புறம் நான் சுட்டு எடுத்தால் தான் நமக்கு வந்து கொள்ளையப்பம் ரொம்பவே சாஃப்டாக வரும். அதனால் அதை அப்படியே மூடி வச்சிடலாம். இப்போ என்னோடய ஹஸ்பண்ட் அப்புறம் பையன் வந்து தொழுகை கிளம்பிட்டாங்க. இவங்க தொழுதுட்டு வர்றதுக்குள்ளே நான் வந்து மட்டன் குழம்பு தாளிக்கணும், குளிக்கணும், தொழுகணும். இதெல்லாம் முடிச்சாதான் அவங்களுக்கு நான் வர்றதுக்குள்ளே நான் டோர் ஓப்பன் பண்ணுறதுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நான் என்ன பண்ணுறேன்னா மட்டன் குழம்பு தாளிக்க ஆரம்பிச்சிட்டேன்.
மட்டன் குழம்பு ரெசிபியுமே இதில் வந்து ப்ராப்பராக நான் காட்டியிருக்க மாட்டேன். ஏன்னா ஆல்ரெடி நம்ம சேனலில் மட்டன் குழம்பு ரெசிபி போட்டிருக்கேன். லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், செக் பண்ணி பாருங்கள். ரொம்பவே சூப்பராக நம்மளோட மசாலா வச்சு இந்த குழம்பு ரொம்பவே டேஸ்ட்டாக வரும். மட்டன் குழம்பு நான் சொல்கிற மாதிரி செஞ்சிங்கன்னா. இன்றைக்கி இடியாப்பம் கோழியாப்பத்துக்கு வந்து கொஞ்சம் வாட்டரியாக தான் நான் செய்வேன். சின்ன வயசில் அம்மா மும்மாலாம் பார்க்குற வேலையை பார்த்துட்டு ரொம்பவே ஆச்சரியமாக உட்காந்துட்ருப்பேன். நம்மளாம் பெரிய ஆளானா என்ன பண்ண போகிறோம்னு தெரியல, நமக்கு ஒன்றும் தெரியலையே அப்படின்ற மாதிரிலாம் ரொம்ப கவலைப்படுவேன். ஏன்னா கடலைப்பருப்பு துவரம்பருப்பு கூட வித்தியாசம் தெரியாது. கடலைப்பருப்பு வாங்கிட்டு வர சொன்னால் கடை வரைக்கும் கடலைப்பருப்பு கடலைப்பருப்புன்னு சொல்லிகிட்டே போவேன். ஆனால் துவரம்பருப்பு கொண்டாந்து கையில் கொடுத்துருவேன். இந்த மாதிரி ஞாபகங்கள் உங்களுக்கு ஏதாவது இருந்தால் எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கோழியாப்பம் சுட ஆரம்பிச்சிட்டேன். கோழியாப்பம் வந்து ஒரு பாதிக்கு பாதி நான் சுட்டு வச்சிட்டேன்னா கொஞ்சம் எனக்கு வேலைக்கு ஈஸியாக இருக்கும் அப்படின்றதுனால இப்போ வந்து சுட்டுட்ருக்கேன். இது ஏன்னா எவ்வளோ சுட்டாலும் நிறையவே நிறையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா ரொம்ப தின்னாக சாஃப்டாக இருக்கிறதுனால சுட சுட நம்ம சாப்பிடணும் தான் தோணும். இது வரைக்கும் மூணு கோழியாப்பம் சுட்டேன், இது நாலாவது கோழியாப்பம். மூணையுமே நானே சாப்பிட்டுட்டேன். ஒரு பத்து கோழியாப்பம் கிட்ட சுட்டு வச்சுட்டேன். இப்போ வந்து மணி நைன் தேர்ட்டி ஆயிடுச்சு. சரி குளிக்க வந்துடலான்னு சொல்லிட்டு அடுப்பெல்லாம் ஆஃப் பண்ணிட்டு குளிக்க வந்துட்டேன். இது என்னோடய பெருநாள் ட்ரெஸ்ஸு. எப்படி இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். எல்லோ வித் பிங்க்கு, கூடவே வந்து ஷால் வந்து ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இந்த ஷாலுக்காகவே இந்த ட்ரெஸ் வந்து நான் செலக்ட் பண்ணேன். குளிச்சுட்டு தக்பீர் ஓதிட்டு தொழுக ஆரம்பிச்சிடணும். தொழுதுட்டு எல்லாருக்காகவுமே துவா கேட்டாச்சு. ஊரில் இருக்கிற வரைக்கும் பெருநாள் தொழுகைக்கு பள்ளிவாசலுக்கு போயிடுவோம். இப்போ வீட்டிலே தொழுது துவா கேட்டுடுறது. உங்களோட பெருநாள் தொழுகையை நீங்கள் எங்கே தொழுதீங்க, பள்ளிவாசலாக வீடு அப்படின்றத எனக்கு கமெண்டில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் என்னோடய ஹஸ்பண்ட் அப்புறம் பையனும் தொழுதுட்டு வந்துட்டாங்க. அவங்களுக்காக கொஞ்சம் சூடாக கொல்லியாப்பம் ஊற்றி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சூடாக ஊற்றிட்டுருக்கேன். இந்த கோழியாப்பம் ஊற்றுறது வந்து என்ன செய்யணும்னா, அந்த பாத்திரம் வந்து நல்லா சூடாயிடணும். அதுக்கப்புறம் நல்ல சூட்டில் இருந்துட்டு கையில் எடுத்துகிட்டு தான் இந்த மாதிரி அலசி விட்டு ஊற்றணும். இது வந்து ஒரு தனி ஸ்டைலு. இது ஊற்றுறதே அது சின்ன வயசில் அம்மாலாம் பண்ணும்போது அதை நான் அவ்வளோ உட்காந்து ரசித்து பார்த்துட்ருப்பேன். அதுக்கப்புறம் நாங்கள் சாப்பிட வந்துட்டோம். கண்டிப்பாக அந்த கோழியப்பம் ரெசிபி உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். கிளியராக தனியாக ஒரு வீடியோவாக நம்ம சேனலில் போட்டுடலாம். அதுக்கப்புறம் சாப்பிட உட்காந்துட்டோம். கோழியாப்பம், இடியாப்பம், மட்டன் குழம்பு ரொம்பவே சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. உங்கள் வீட்டு ர பெருநாளுக்கு நீங்கள் என்னெல்லாம் ரெசிபி செஞ்சீங்க அப்படின்றது எனக்கு மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இடியாப்பம் மட்டன் குழம்பு, கோழியாப்பம் மட்டன் குழம்பு காம்பினேஷன் சொல்லவே தேவையில்லை. அவ்வளோ அல்டிமேட்டாக சூப்பராக டேஸ்டியாக இருந்துச்சு. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி ஒரு ரெசிபிஸ் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் என்னோடய வட்டலப்பம் வந்து ரொம்பவே சூப்பராக சாஃப்டாக இந்த தடவை ரொம்ப அழகாக வந்து டேஸ்ட்டாக வந்து இருந்துச்சு. நீங்களும் வந்து வட்டலப்பம் செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு அளவு வந்து சர்க்கரை வந்து இந்த ஒரு ஒரு முட்டைக்கு ஒரு கைப்பிடி அளவு ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். அப்புறம் என் தம்பி வந்திருந்தாங்க. என் தம்பியும் என் ஹஸ்பண்ட் அப்புறம் முசாபா பண்ணிக்கிட்டாங்க. இப்படி தான் எங்களோட பெருநாள் ரொம்பவே சூப்பராக ஹாப்பியாக போணுச்சு. உங்களோட பெருநாள் எப்படி போணுச்சு அப்படின்றத எனக்கு கமெண்டில் கண்டிப்பாக சொல்லுங்கள். என்னெல்லாம் ரெசிபி செஞ்சீங்கன்றதையும் கமெண்டில் சொல்லுங்கள்.
இது வரைக்கும் இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த எல்லாருக்கும் thanks for வாட்சிங். அதுக்கப்புறம் எல்லாம் ஹெவியாக சாப்பிட்டுட்டு முடியல. அப்புறம் மதியம் சமைக்கலான்னு சொல்லிட்டு சமைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு ப்ளைன் டீ போட்டு குடிச்சிடலான்னு சொல்லிட்டு ப்ளைன் டீ போட்டாச்சு.